விஷயத்தை வந்து ஐயா என்ன சொல்றாரு, நீ முதல்ல உன்னுடைய நிலையை உயர்த்திக்கொள், உனது உடம்பை நீ நல்ல உடம்பா மாத்திக்க, உனது மனசை முதல்ல சுத்தமாக மாத்திக்க, அப்பதான் அந்த மாசற்ற கொள்கை அதை கொண்டுகிட்டு வா. வந்த பிறகு அதற்கு பிறகு நாங்களே உங்களுக்கு உணர்த்துவோம். ஒரு ராத்திரியில் நாங்களே உள்ளர வந்து வாசி நடத்தி கொடுக்கறதுக்கு உள்ள முருகப்பெருமானின் அனுமதியை பெற்று தருவோம். அப்படி ஞான நிலையை அடைவதற்கு நிறைய வாய்ப்பு கொட்டி கிடக்கு. அதை விட்டுட்டு சுற்றி தெரிய வேண்டாம், காடுகளுக்கு போக வேணாம், மலைகளுக்கு போக வேணாம், இல்லறத்தை விட்டுட்டு வெளியில் போகாதங்க. இல்லறத்தில் இருந்து கொண்டு துறவரத்தை கடைபிடிங்கள். உங்கள் இல்லறத்துக்கும் பாதுகாப்பு, உங்களுடைய மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மற்ற குடும்பங்களுக்கும் பாதுகாப்பு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முருகா முருகா முருகாங்கிற நாம ஜபம் மாத்திரம்தான். இதை மாத்திரம் செய்யுங்க, நிச்சயமாக அற்றுப்போகும் பிணி, அற்றுப்போகும் செல்வம் வந்து கொட்டி குவியும்ங்கிறதெல்லாம் வந்து அனுபவத்தில் நாங்கள்லாம் அடைஞ்சதுனால தான் இந்த கருத்துக்களை எங்களை விட்டு சொல்ல சொல்கிறார். இங்கே வந்து பொய்யுக்கோ புரட்டுக்கோ வேலை இல்லை. பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் ஆகி இவ்வளவு கோடி வந்த பொழுதும் மக்களுக்கு தான் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட குருநாதர் இந்த கலியுகத்தில் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறார். அற்புதமாய் இந்த ஆவி உடல் ஆவி அடங்கும் முன்னே சர்க்குருவை போற்றி தவம் பெற்று வாழாமல் செம்பொன் உடைமை பெருவாழ்வை எண்ணி சர்ப்பத்தின் வாயில் தவளை போல் ஆனேனே என்று காலம் போன கடைசியில் மூளை வந்து குறுக்கிட்ட கதையா சங்கரா சங்கரான்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. வலு உள்ள போதே, வலு உள்ள போதே பற்றி கொள்ளுங்கள், முருகாங்கிற நாமத்தை சொல்லுங்கள், அன்னதானம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. அதிலிருந்து நீங்கள் நிச்சயமாக உங்கள் உயிருக்கு பாதுகாப்பை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ உயிருக்கு பாதுகாப்பை கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் உயர்வையே தருவோம் என்பதாக மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் தவசியாக, ஞானியாக, அருள் வள்ளலாக, கடவுளாக, முருகனாக இங்கே வீற்றிருக்கிறார். இங்கே வந்திருக்க.